அனைவருக்கும் வணக்கம். நேற்று பாகுபலியை பற்றி கேட்டிருந்தாங்க ஒரு சிஸ்டர். அவங்களுக்காக அந்த வீடியோ நான் அப்டேட் பண்ணியிருந்தேன். அதில் வந்து ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பாகுபலி மெலிஞ்சிருக்கிறா என்னன்னு பாருங்க அப்படின்னு. பாகுபலி எடுத்துகிட்டு போய் செக் பண்ணங்க. அவன் நல்லா தான் இருக்கிறான், எந்த ப்ராப்ளம் இல்லை அவனுக்கு. காலில் லேசாக ஒரு புண்ணு மாதிரி இருந்தது. அது வந்து ரெடி பண்ணிவிட்டு நெயிலெல்லாம் கட் பண்ணி காதெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் பண்ணி ஜென்ரல் செக்கப் இன்றைக்கி ஒரு முடிஞ்சு ஊசியும் போட்டாச்சுங்க. அதாவது வயிற்றுல பூச்சி இருந்தால் அந்த மாதிரி உடம்பு மெலிஞ்சிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பூச்சி மாத்திரை கொடுத்துருக்காங்க. நாளைக்கு காலையில் வெறும் வயிற்றுல எல்லா குழந்தைகளுக்கும் பூச்சி மாத்திரை கொடுக்குறேன். பாகுபலி நல்லா தாங்க இருக்கிறான். இன்னும் ஒரு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா குண்டாயிடுவான். நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறான், சாப்பிட்றான். பட் வயிற்றுல பூச்சி இருந்தாலும் கூட இந்த மாதிரி உடம்பு மெலிஞ்சிருக்குன்னு சொல்லி பூச்சி மாத்திரை மேடம் கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் செக்கப் முடிச்சாச்சுங்க. பாகுபலி நம்ம குடியில் கொண்டு போய் விட்டுட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்தேங்க. பாகுபலிக்கு ஒரு 7லேருந்து 8 வயசு இருக்குன்னு சொன்னாங்க. பாவம், இத்தனை வருஷம் வளர்த்திட்டு தெருவில் விட்டது தான் மிச்சம்.